அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான். நாளைய தினம் கார்த்திகை மாதத்தோட அமாவாசை, பத்தொம்போது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. நாளைக்கு எப்போ இந்த அமாவாசை திதியானது ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை ஒன்பது நாற்பது மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் வியாழக்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரை இந்த திதியானது இருக்கின்றது. பொதுவாக இந்த அமாவாசை திதி தர்ப்பணம் தருவது, எள்ளு தண்ணீர் இறைப்பது, அதுக்கப்புறம் நீர்நிலைகளுக்கு அருகில் போயிட்டு அந்த பிண்டம் போடுவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம காலை நேரத்தில் தான் செய்வோம். நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பத்துலேருந்து பன்னிரெண்டு அந்த நேரத்தில் செய்யலாம். அல்லது வியாழக்கிழமை காலை காலையிலே உங்களுக்கு அமாவாசை திதி இருக்கும். ஸோ நீங்கள் காலையில் ஏழு மணிக்கு கூட போயிட்டு அந்த முன்னோர்களுக்கான வழிபாடுகளை நீங்கள் செய்யலாம். அல்லது வீட்டிலேயே செய்பவர்களும் வியாழக்கிழமை காலையிலேருந்தே நீங்கள் தரலாம். ஆனால் நாளைக்கு வந்து ஒன்பதரை மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதால நீங்கள் பத்து மணிலேருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளார நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் நாளைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம். மாதத்தில் இரண்டு நாட்கள் அமாவாசை மற்றும் பௌர்ணமி அப்படிங்கிறது நம்முடைய சொந்த விஷயங்களை ஒதுக்கி வச்சுட்டு நம்முடைய முன்னோர்களுக்காக அர்ப்பணிக்கப்படுது. அதை மாதிரி குலதெய்வ வழிபாட்டு, சக்தி வழிபாடு, நம்முடைய மனதை வலிமைப்படுத்துவதற்காகவும் முன்னோர்களுடைய அருளை பெறுவதற்காகவும் தான் இந்த அமாவாசை பௌர்ணமி வழிபாடை வந்து நம்ம மாதம் மாதம் செய்கிறோம். நாளைய தினத்தில் நம்முடைய முன்னோர்களை நாம் வணங்க வேண்டியது நம்முடைய கடமை. நிறைய பேர் எங்களுக்கு அந்த பழக்கமே கிடையாதுங்க, எங்கள் மாமனார் மாமியாரும் அவங்க அப்பா அம்மாவுக்கு அதெல்லாம் செய்யறதே கிடையாது, இப்போ நாங்கள் வந்து அதை நீங்கள் சொல்கிற விஷயத்தெல்லாம் எங்களுக்கு நாங்கள் வந்து செஞ்சதே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப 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 தவறான ஒரு வழிமுறை. இப்போ சில பேருக்கு தங்களுடைய பெற்றோர்களுடன் ஒரு கசப்பான அனுபவம் இருந்திருக்கும் அவங்க வாழ்ந்த நாட்களில். பட் ஆனால் அவங்க இறந்த பிறகு இறந்த பிறகு அவர்களுக்கான மரியாதையை நாம் செலுத்த வேண்டும். அப்படி இல்லைன்னா மிக கொடிய தோஷமான அந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிறதால நம்ம வந்து பாதிக்கப்படுவோம். அதில் வந்து அந்த பிள்ளைகள் மட்டும் கிடையாது, அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பேர பிள்ளைகள், அவங்களுடைய பிள்ளைகள் வழி வழியாக அந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிறது நம்மளை தொடர்ந்துக்கிட்டே வரும். அதனால் அவங்க உயிரோடு இருந்தபோது நம்மளை வந்து அவங்க நல்லா நடத்தினாங்களா, நல்லா நடத்தலையா, அவங்களுக்கு வந்து என்ன பிடிக்காது, அவங்களுடைய பெரிய மகனை தான் பிடிக்கும், அவங்களோட சின்ன மகளை தான் பிடி சின்ன மகனை தான் பிடிக்கும் அப்படின்லாம் அவங்க பாகுபாடு பார்த்திருந்தாலும் பெற்றோர்களுக்கான கடமையை அவர்கள் இறந்த பிறகு செய்வது ஒரு பிள்ளையின் முக்கியமான ஒரு மரியாதையை செலுத்துவது ஒரு பிள்ளையோட முக்கியமான ஒரு கடமை. அதனால் அவங்க செலுத்தி தான் ஆகணும். நாளைக்கு பொதுவாக என்ன செய்வாங்கன்னா, இந்த எள்ளு தண்ணீர் இறைக்க முடியாது அல்லது நீர்நிலைகளில் போய் அவங்களுக்கு வேண்டிய அந்த பிண்டம்லாம் போட முடியாது அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு பிடித்த படையலை செய்து படையல் போட்டு அவங்களுடைய ஃபோட்டோ இருக்கும், அவங்க ஃபோட்டோவுக்கு முன்பு இந்த அவங்களுக்கு பிடித்த படையெல்லாம் போட்டு அந்த பூஜையெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் வீட்டில் அவங்களுடைய பிள்ளை வந்து அந்த பூஜையை செய்வார். அவங்க அப்பா அம்மாவுக்கு அந்த பிள்ளை வந்து பூஜையை செஞ்சுட்டு சாப்பாடு சாப்பிட்றது தான் வழக்கம். மாலை நேரங்களில் நம்ம வந்து இறை வழிபாடு, அமாவாசையில் நிறைய இறை வழிபாடு, நம்முடைய குடும்ப முன்னேற்றத்திற்கான தாந்திரிக வழிபாடுகள்லாம் நம்ம செய்வோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் அவசர கதியில் யாராலையும் போயிட்டு நீர்நிலைகளில் போயிட்டு பெரியவர்களுக்கான வழிபாடை செய்வதோ அல்லது எள்ளு தண்ணீர் இறைப்பதோ அல்லது படையல் போடுவதோ அப்படிங்கிறது முடியறதே கிடையாது. நிறைய பேருக்கு அமாவாசை என்னைக்கு வருதுன்னு கூட தெரியாது. அப்படியா, அப்பெல்லாம் செய்யணுமா, அதெல்லாம் செய்யணுமா, அதெல்லாம் செய்யலைன்னா என்ன, எனக்கு அதுக்கெல்லாம் டைம் கிடையாது அப்படின்னு சில பேர் ஈஸியாக அதை சொல்லிடுறாங்க. ஆனால் அவங்க அனுபவிக்கக்கூடிய பல கஷ்டங்களுக்கு ஒரு காரணம் இந்த பித்ருதோஷம் அப்படிங்கிறத அவங்க அவசியம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய பெற்றோர்களுக்கான மரியாதையை நீங்கள் இந்த நாளில் செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சரி, அப்படி நீங்கள் உங்களால் செய்ய முடியாவிட்டாலும் சில ஜீவன்களுக்கு, வாயில்லா ஜீவன்களுக்கு சில உணவுகளை நாளை வழங்குவது அப்படிங்கிறது நல்லது. நாளைக்கு புதன்கிழமை, புதன் கிரகத்துக்கு புதன் கிரகத்துக்கு உள்ளான ஒரு நாள், புதன் பகவானுக்கு உரிய ஒரு நாள். புதன் பகவானாலே நம்ம பச்சை அப்படின்னு தான் நம்ம அழைப்போம். செழிப்பை குறிக்கக்கூடியது தான் அந்த பச்சை நிறம். ஏற்கனவே நம்ம சேனல்ல சொல்லியிருக்கிறோம், புதன்கிழமை வந்து கீரை சமைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு. பொதுவாக அமாவாசை நாட்கள்ல காகத்திற்கு நம்ம உணவு வைப்பது அப்படிங்கிறது நல்லது. நம்ம என்ன சமைக்கிறோமோ அதுல முதல் வாய் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் காகத்திற்கு நம்ம வைக்கணும். ஏன்னா காகம் வந்து நம்ம வைக்கக்கூடியதை நம்முடைய முன்னோர்களுக்கு கொண்டு சேர் கொண்டு போய் சேர்த்து விடும். ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் அவ்வளோ பசியோட அவ்வளோ தாகத்தோட நம்ம வீட்டுக்கு வெளியில வந்து நின்று காத்திருப்பார்களாம். அவ்வளோ தாகமாக இருக்குமா. அந்தந்த இரத்த சம்பந்தப்பட்டவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அவங்க வீடை தேடி வருவாங்களாம். நம்ம மறந்துட்டு நம்ம மாட்டும் நம்ம வேலையை செஞ்சுட்டு நம்ம மாட்டும் சாப்பிட்டு நம்ம மாட்டும் மதியம் படுத்து தூங்கும்போது அவங்களுடைய மனது எவ்வளோ வந்து கஷ்டப்படும். நம்மளை வந்து இந்த உலகத்திற்கு கொண்டு வந்து வளர்த்து இவ்வளோ தூரம் பெரிய ஆளாக்கி விட்டது வந்து அவங்க தான். அவங்களுடைய பெற்றோர்களும் அப்படிதான் நம்முடைய த தாய் தந்தையரை வந்து வளர்த்திருப்பாங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு மாதத்தில் ஒரு நாள் நம்முடைய மரியாதையை செலுத்துவது அப்படிங்கிறது நல்லது.
எதுவுமே செய்ய முடியாவிட்டாலும் கூட நாளைக்கு நீங்கள் காகத்திற்கு நீங்கள் சாதா தயிர் சாதம் அதில் கருப்பு எள்ளு கலந்து வச்சாலும் அது கூடவே இந்த பாசிப்பயிறு ஜஸ்ட்டு கொஞ்சம் வேக வச்சு நீங்கள் வந்து இதை வந்து வைக்கலாம் காகத்திற்கு. ரொம்ப ரொம்ப நல்லது. புதன் பகவானோட அருளும் நமக்கு கிடைக்கும். புதன் பகவான் அப்படிங்கிறவர் புத்திக்காரகன். படிக்காத குழந்தைகள்லாம் நல்லா படித்து முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பச்சை பயிரை வைத்து நிறைய விஷயங்கள் விளக்கெல்லாம் நம்ம ஏற்றுவோம். அதனால நாளைக்கு நீங்கள் காகத்திற்கு என்ன சாப்பாடு வைத்தாலும் ஜஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த பச்சை பயிரை சுண்டல் நம்ம செய்வோம் இல்லையா, அதை வேக வச்ச பச்சை பயிறு காகத்திற்கு வைங்க. இல்லை இதை மட்டும் நாங்கள் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வைக்கலாம். நீங்கள் வெல்லம் சேர்த்து கூட வைக்கலாம். அதான் போல் பசுமாட்டுக்கு அகத்தி கீரை தருவது அப்படிங்கிறது நல்லது. நிறைய பேர் கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை கொடுத்து கொடுத்து நாளைக்கு நம்ம கொடுத்தா கூட அது வந்து சாப்பிடாது, அதுக்கு வந்து போர் அடிச்சிடும். ஸோ நம்ம தெருவில் ஏதாவது மாடுகள் வந்து மேய்ஞ்சிட்ருக்கும், எங்கேயாவது அசை போட்டுட்டு உட்காந்துட்ருக்கோம். நீங்கள் அந்த மாதிரி மாடுகளுக்கு கொடுங்க. அந்த நம்ம கொடுக்கறத அந்த மாடு சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா நம்ம வேக இந்த பாசிப்பயிரை இன்னைக்கு இரவே ஊற வச்சு நாளைக்கு காலையில் அதில் வெல்லம் சேர்த்து கூட நம்ம பசுமாடுகளுக்கு உணவாக தரலாம். ஆக மொத்தம் பச்சை நிறத்தில் ஏதாவது பொருளை நீங்கள் காகத்திற்கும் பசுமாட்டிற்கும் நீங்கள் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு முன்னோரோட அருளும் கிடைக்கும், புதன் பகவானோட அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே போல் குளத்தில், கோவில் குளங்கள்லோ அல்லது எங்கேயாவது குளங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் பொறி பாக்கெட் வாங்கிட்டு பொறி கூட போடலாம். மீன்களுக்கு அது உணவாக இருக்கும். ஸோ எந்த ரூபத்திலேயாவது நம்முடைய முன்னோர்கள் வந்து நாம் தருவதை வந்து ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நம்பப்படுது. அதனால தான் நாளைக்கு காலையிலே நிலைவாசல்ல ஒரு டம்ளர் தண்ணீர் வையுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவங்களுடைய தாகத்தை தீர்ப்பது நம்முடைய முதல் கடமை. அதே போல் அவர்களுக்கு பசிக்கு ஏதாவது காகத்திற்கு சாப்பாடு வச்சாலே போதுமானது. அவங்க மனசு அவ்வளோ மகிழ்ச்சி அடைவாங்க. ஸோ இவ்வளோதாங்க நாளைக்கு நீங்கள் செய்யணும். இதை வந்து கூடுமான வரை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாருமே இதை செய்யும்பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு சின்ன முன்னேற்றமாவது இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.